ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் குருகுல கல்வியை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நிறைய பேர் இந்த குருகுல கல்வியை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வந்து பண்டைய காலத்தில் வந்து அப்போ வந்து இருந்த மாதிரி குருகுல கல்வி இப்போ இருக்கா? அந்த குருகுல கல்வியை வந்து வலியுறுத்தி நிறைய விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. இந்த குருகுல கல்விங்கன்னா என்ன? குருகுல கல்வி வந்து மூணு விஷயத்தை வந்து சொல்லித்தரும். ஒன்று வந்து வாழ்க்கை கல்வி, இன்னொன்று மனிதர்களை பற்றி ஆன அறிவை வந்து வளர்த்து கொடுக்கும், இன்னொன்று வந்து இறைவனை பற்றி எப்படி சிந்திப்பதுன்னு சொல்லித்தரும். ஏன்னா வாழ்க்கை கல்வியில் வந்து எது அடிப்படையான விஷயம்? உணவு, உடை, இருப்பிடம், இதுதான் ஒருத்தனுக்கு அடிப்படையான விஷயம். அதையும் தாண்டி அவன் வந்து எதெல்லாம் தேடி போகிறான்? அறிவை தேடி போகிறான், ஆற்றலை தேடி போகிறான், மனசோட அமைதியை தேடி போகிறான், இன்னும் நிறைய விஷயங்களை அவன் தேடி போகிறான். அதுவும் வாழ்க்கைக்கு வந்து இன்றியமையாது. அதை எப்படி வந்து வளர்த்துக்கணும், அதுக்கான வந்து பயிற்சிகள் முறை என்ன, இது எல்லாமே சொல்லிக் கொடுக்குறது தான் வாழ்க்கை கல்வி. மனம் போனபடி நம்ம வாழ்க்கை வந்து போகக்கூடாது. ஒழுக்கத்துக்கு உட்பட்டு தான் வாழ்க்கையை வந்து நம்ம கட்டமைச்சுக்கணும். ஒரு மனிதன் வந்து ஒழுக்கத்துக்கு உட்பட்ட வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வந்தாவே யாருக்கிட்டேயும் போய் நிற்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் முதல்ல ஒழுக்கம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒழுக்கம்ங்கிறது எண்ணம், சொல், செயல், இந்த மூணு விஷயத்தாலும் தன்னையும் அவன் வந்து காயப்படுத்திக்க கூடாது, அடுத்தவங்களையும் வந்து காயப்படுத்தக்கூடாது, யாராலையும் துன்பப்படாதே, அதே போல் மற்றவங்களையும் வந்து ரொம்ப கஷ்டமும் படுத்தவும் நாமளையும் கஷ்டப்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி விஷயத்தை வந்து யார் வந்து மனதில் நிறுத்தி அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கிறாங்களோ அதுதான் ஒழுக்கம். வள்ளுவர் வந்து ஒழுக்கம் வந்து உயிரை விட வந்து சிறப்பானதாக சொல்கிறார். ஏன் அப்படி சொல்கிறார்? உயிர் வந்து இன்பம் துன்பத்தோட கலந்து அது அடுத்த பிறவிக்கு வந்து ரெடி ஆகிடும், கர்மாவை சுமந்து கொண்டு. ஆனால் வந்து ஒழுக்கத்தை வந்து ஒருத்தர் கடைபிடிச்சிட்டு வாழ்ந்தால் அவனுக்குள்ளே இருக்க அந்த கர்ம வினைகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். படிப்படியாக குறைஞ்சி திருப்பி உயிரோட நோக்கம் என்ன? இறைவனை அடையிறது தான். அந்த லட்சியத்திற்கு ஒழுக்கம் வந்து ரொம்ப அத்தியாவசியமானது. சொல்லுவாங்க, ஒழுக்கம் இல்லாதவனின் தவம் ஓர் ஆயுள் எனினும் வீண். நீ ஒழுக்கமே இல்லை உங்ககிட்ட, ஆனால் வந்து தவ பயிற்சிகள் பண்ணுறதால பெரிய உங்களுக்கு மாற்றத்தை கொண்டு வர முடியாதுங்கிறாங்க. அப்போ ஒழுக்கத்தோடு ஒருத்தன் இருந்தாவே எந்த தவ பயிற்சியும் அவனுக்கு தேவைப்படாது. ஒழுக்கம் தான் இன்றியமையாது. அதை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்படுவது தான் இந்த வாழ்க்கை கல்வியில் அத்தியாவசியமாக இருக்கும். இந்த குருகுல கல்வியில் சொல்லித்தரப்படுது. இந்த ஒழுக்கத்தை வந்து நம்ம வந்து மீறாமல் இருந்தாவே ஒழுக்கம் தான் நல்ல கர்மாவாகும், ஒழுங்கீனம் வந்து கெட்ட கர்மாவும் உருவாகும். இது எல்லாமே வந்து குருகுல கல்வியில் வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. அடுத்தது வந்து மனிதனை பற்றி சிந்திக்க சொல்லி தருவாங்க. நம்ம வந்து மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், மற்றவர்களை பற்றி விமர்சனம் பண்ணுறோம், ஆனால் நம்ம எப்படி இருக்கோம், நம்மளோட பலம் என்ன, பலவீனம் என்ன, நமக்கு எது நல்லா வரும், நமக்கு வளர்ச்சிக்கு எது தடையாக இருக்கும், நம்மளை பற்றி அறிவை வந்து வளர்த்து கொடுப்பாங்க. அது குருகுல கல்வியில் கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படின்னா பலவிதமான அனுபவங்கள் வந்து கொடுப்பாங்க.
முதியோர் இல்லம் சர்வீஸ் கொடுப்பாங்க, உழவார பணி கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய சேவைகளை வந்து கொடுப்பாங்க. சேவைகள் செய்யும்போது அங்கேருந்து நமக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் நம்மளை யாருன்னு புரிய வைக்கும். நமக்கு அதிகப்படியான ஆணவம் இருக்கா, இல்லை திமிரு இருக்கா, யாரையும் நம்ம வந்து மதிக்கிறது இல்லையா, உதாசீனப்படுத்துகிறோமா, இப்படி நம்மளை வந்து நம்மளோட அனுபவங்கள் தான் நமக்கு நம்ம யாருன்னு காட்டும். என்னதான் புத்தகங்கள் வழியாக நம்ம வந்து உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம அனுபவம் வந்து அடிப்படை. அப்போ பலவிதமான அனுபவங்கள் வந்து குருகுல கல்வியில் கிடைக்கும். அதனால் குருகுல கல்வி முடிச்சுட்டு ஒரு மனிதன் வெளியே வரும்போது நிறைவான மனிதராக வெளியே வருவாங்க. அவங்க எந்த மாதிரியான சூழ்நிலையும் அவங்க வந்து எந்த மாதிரியான சூழ்நிலையும் அவங்க வந்து சரியாக ஹேண்டில் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க மனம் வந்து பக்குவப்படும். மனப்பக்குவங்கிறது என்னென்னா யாரையும் சாராமல் இருப்பது. அந்த ஒரு விஷயத்தை வந்து நமக்கு குருகுல கல்வி வந்து கொடுக்கும். அதே போல் இறைவனை பற்றி சிந்திப்பது. இறைவன்னா யார்? இறைவன்கிறது ஒரு பர்சன் கிடையாது, அது ஒரு தன்மை. விட்டு கொடுக்கறது, அன்பாக இருக்கிறது, கருணையோடு நடந்து கொள்வது, எல்லாரையும் வந்து அனுசரணையாக கொண்டு போகிறது, ஒரு தலைமை பண்புக்கு உண்டான அனைத்து விஷயங்களையும் உள்ளடக்கி தான் இந்த இறைவனின் பண்புகள். அந்த பண்புகளை வந்து நம்ம வளர்க்கணும். இன்னொன்று, நம்ம வந்து எல்லா நம்மதால எல்லா ஆட்சி அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒரு கருவி, நம்ம வந்து தெய்வீக கருவி, எல்லாமே வந்து இறைவனோட செயல். இந்த எண்ணத்தோட எந்த விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிக்கிட்டு இருந்தாங்களோ அது வந்து வெற்றியை நோக்கி தான் நடைபெறும். ஏன்னா வெற்றி அடைஞ்சாலும் சரி, தோல்வி அடைஞ்சாலும் சரி, நம்ம வந்து ஒரு கருவியாக தான் இருக்கும். அப்போ மனசு வந்து பாதிக்கப்படாது. இன்பம் வரும்போது ரொம்ப மகிழ்ச்சியும் நமக்கு வராது, துன்பம் வரும்போது ரொம்ப தளர்ந்தும் போயிட முடியாது. எல்லாமே இறை செயல், எல்லாமே இறைவன் நமக்கு கொடுக்குற பாடம். அப்படி வந்து லைஃப்பை ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கிட்டு நம்ம போவோம். இந்த குருகுல கல்வியில் என்னெல்லாம் சொல்லித்த வாழ்க்கை கல்வி, உலகத்தை பற்றிய அறிவு, மனிதன் தான் தான் யாருன்னு உணர வைக்கிறாங்க, இறைவனை எப்படி வந்து நம்ம சிந்திச்சு செயல்படுவது, பல விஷயங்களை வந்து கொண்டு வராங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த குருகுல கல்வியை சொல்லித்தர அமைப்புகள் நிறையவே இருக்குது. அதில் மிக முக்கியமான ஞானோதயம். ஞானோதயங்கிற வகுப்புகள் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக கண்டிப்பாக நடைபெறுது. அது வந்து மூணு மாதம் பயிற்சியாக நடைபெறுது. அது சண்டே மட்டும் காலையில் ஒம்பது மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் அதுக்கான வகுப்புகள் போகுது. கண்டிப்பாக வந்து ஒரு மனிதன் வந்து தன்னை உணரக்கூடிய ஆற்றலை வந்து வளர்த்து கொள்வதற்கு தவ பயிற்சிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கு குருவோட வழிகாட்டுதல் ரொம்ப ரொம்ப தேவையானது. அதற்கான அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியது தான் ஞானோதயம். மற்ற நாட்கள் எதுவுமே கிடையாது. சண்டே மட்டும்தான் கிளாஸு. பதிமூணு வாரம் கிளாஸ் இருக்கும். பதிமூணாவது வாரம் வந்து பர்வதமலை கூட்டிகிட்டு போவாங்க. பலவிதமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அதை வந்து கற்றுத்தந்து உங்களை உயர்ந்த ஒரு ஆன்மாவாக உருவாக்குவார்கள். நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா உங்கள் பகுதியில் ஏதாவது இந்த மாதிரி மையங்கள் இருந்தால் கண்டிப்பாக அதை தொடர்பு கொண்டு நீங்கள் அதை பயிற்சி எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.